கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 52 பீளமேடுபுதூர் மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் நடந்த காமராஜர் பிறந்தநாள் விழாவில் மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் காமராஜர் படத்திற்கு மரியாதை செலுத்தி பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் திமுக பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன், தலைமை ஆசிரியர் பத்திரகாளி, தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன், பால்ராஜ், சுசீலா டீச்சர், தாமஸ் உள்ளிட்டோர் உள்ளனர்.
என் பெயர் ஸ்ரீநாத். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரின் பாட்டை பாடப் போகிறேன். ஆணித் திங்கள் பிறந்தவராம், அகிலம் போற்ற உயர்ந்தவராம், விருதுநகர் தமிழ் உதித்தவராம், எளியோர் புவியில் உதித்தவராம், பஞ்சம் வளர்ந்திட வாழ்ந்தவராம், மக்கள் பசியை போக்கியவராம், எளிமையின் உருவம் கொண்டவராம், ஏழையின் துயரம் துடைத்தவராம், கல்வியில் தரத்தை உயர்த்தியவராம், கருணை உள்ளம் உடையவராம், கல்விக்கண் காமராசர்.